Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது TNPSCயிலேருந்து 2025க்கான group 2 group 2A எக்ஸாமுக்கான notification publish பண்ணியிருக்காங்க. ஸோ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15/7/2025. ஸோ இப்போது உங்களுக்கு 2025க்கான group 2 exam, group 2Aக்கான எக்ஸாமுக்கான notification வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு வீடியோவில் ஷார்ட்டாக 4 இன்ஃபர்மேஷன் நம்ம நோட்டிஃபிகேஷன்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் டேட் என்ன, வேக்கன்சி எவ்வளவு, age limit என்ன, exam pattern என்ன, சிலபஸ் என்ன. ஸோ இதைத்தான் இங்கே நம்ம ஷார்ட்டாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஸோ இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றாப்படி எந்த அளவுக்கு நம்ம தெளிவாக டெப்த்தாக நம்ம ப்ரிப்பேர் ஆகணும் அப்படிங்கிறத இங்கே நம்ம சிலபஸ் மூலிமா நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிலபஸ் அப்படின்னா என்ன டாப்பிக்கில் எந்த அளவுக்கு நம்ம கண்ணில் கிடைக்கிற எல்லா சோர்ஸையுமே நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தான் இப்போ நம்ம இருக்கோம். அது எண்டே இல்லை, லிமிட்டே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இருந்தாலும் இதில் என்ன மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குது, எதில் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இங்கே நம்ம ஓவரலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக சிலபஸ் பார்த்துட்டு. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் டேட் அப்படிங்கிறம்போது நமக்கு முக்கியமாக ஒரு 3 டேட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல் டேட் பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு notification வந்தது, என்னைக்கு நம்ம இன்னையிலேருந்தே நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான அந்த டீட்டெயில்ஸை நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் தேவை இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். மொதல் விஷயம் இங்கே என்ன அப்படின்னா நிறையா ஸ்டூடெண்ட்டு டவுட்டு கேட்குறாங்க. சார் நாங்கள் டிகிரி இப்போ தான் ஃபைனல் இயர் படிக்கிறோம், அப்ளை பண்ணலாமா? ஆர் அதர் டிகிரி நாங்கள் முடிச்சிருக்கோம், டிப்ளமோ முடிச்சிருக்கோம், நாங்கள் அப்ளை பண்ணலாமா? இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே நோட்டிஃபிகேஷனை நமக்கேற்ற குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் வெரிஃபை பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை நாங்கள் சொல்கிறது அதை சரியாக கவனிக்காமல் கூட இன்டெப்த்தாக ஏதாவது ஒரு இடத்துல இருக்கலாம், அதை மென்ஷன் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஸோ இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், டிகிரியாக இருக்கட்டும், அவங்களாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும். மற்றபடி இந்த டிப்ளமோ கான்செப்டில் இருக்கிறவங்க அவங்க அப்ளை பண்ண முடியுமா? ஏன்னா என்கிட்ட ஸ்டூடெண்ட் டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ அதனால் notification நீங்கள் நல்லா தெளிவாக கவனிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது நம்ம அப்ளை பண்ணக்கூடிய கடைசி நாள். ஓகே, என்னைக்கு கடைசி நாள் அப்படின்னா 13/8/2025. இந்த டேட்டுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். ஸோ அந்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ 1 or 2 டேஸில் நல்லா டீட்டெயில்ஸை நல்லா கலெக்ட் பண்ணிவிட்டு என்ன டேட்டா, என்ன ப்ரொசீஜர், ஃபோட்டோ இதெல்லாம் நல்லா தெளிவாக நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற பார்த்து நீங்கள் அதுக்கு ஏதாவது அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது எக்ஸாம் நடக்கக்கூடிய நாள் என்ன, எக்ஸாம் முதல் நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். மொத்தம் 2 எக்ஸாம் இருக்கும். அதான் செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதில் முதல் நிலை தேர்வு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் 28/9, அதாவது செப்டம்பர் 28ஆம் தேதி நடக்கும். ஸோ அதை நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. notification விட்ட நாள்லேருந்து செப்டம்பர் 28க்கு மொத்தம் 73 நாள் தான் இருக்கும்.
ஸோ 70 நாளை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மைண்ட் ரெடியாக இருக்கணும். அதுக்கேற்றாப்படி நம்ம எஃபோர்ட் எடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது நம்ம செலெக்ஷன் என்ன சார், எக்ஸாம் டேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வேக்கன்சி. வேக்கன்சி இந்த டைம் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது மொத்தம் group 2 vacancy, group 2A vacancy இதை நம்ம பார்க்குறோம். group 2 vacancy தான் இப்போ நீங்கள் பார்க்குற 50 வேக்கன்சி மட்டும்தான். இது அதாவது என்ன மாதிரி போஸ்ட் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனே தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் எண்ணிக்கைங்கிறதுனா ரொம்ப ரொம்ப கம்மியானது. அதே போல் group 2A பார்த்தீங்கன்னா 595 வேக்கன்சி மட்டும்தான் இருக்குது. இதை ரெண்டையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 645. இதுதான் டோட்டல் வேக்கன்சி. இதுதான் டோட்டல் வேக்கன்சி. இப்போ நம்ம 50 வேக்கன்சி நம்ம பார்க்குறோமா? ஸோ நோட்டிஃபிகேஷனில் எதை முக்கியமாக கவனிக்கணும் அப்படிங்கிற பார்க்கணும். எஸ்பெஷலி என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன மாதிரி ஜாப் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ ஸோ அந்த ஜாப் எங்கே இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் டெப்த்தாக ஸ்பெசிஃபிக்காக பார்க்கலாம். நான் குரூப் 2வில் ஏதாவது போஸ்டிங் நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓவராலாக டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சின்னு தெரிஞ்சாவே போதும். ஸோ இங்கே பார்க்கக்கூடிய இந்த ஒரு வேக்கன்சி குரூப் 2Aக்கான வேக்கன்சி, 2Aக்கான வேக்கன்சி மொத்தம் 645. Next age limit. Age limit அப்படிங்கிறம்போது minimum age limit 18லேருந்து maximum age limit no age limit இதுதான். அப்போது என்ன மாதிரி போஸ்டிங்க்கு மினிமம் age limit? So யார் 18 கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அவங்க. ஆனால் இன்னொரு ஒரு பிரச்சனை என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் 18 இருந்தாலுமே கூட டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்களுக்கு ஏஜ் கண்டிப்பாக உங்களுக்கு 20க்கு மேலே போயிருக்கும். அதனால் அந்த 18 மினிமம் ஏஜ்னு இருந்தாலுமே கூட நம்ம டிகிரி குவாலிஃபிகேஷனா அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட். அப்போது நம்மளுக்கு மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 20, 21 இருக்கும்போது தான் நம்ம ஒரு டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஏஜ் கரெக்டாக இருக்கும், நம்ம அதை அப்ளை பண்ணலாம் இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் age limit அப்படிங்கிறது இந்த சைடு. இப்போ வந்து உச்ச வயது வரம்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். குறைந்தபட்ச வயதுங்கிறதா நம்ம இந்த 20, 21ங்கிறதா லாஜிக்கு நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போ உச்ச வயது வரம்பு அப்படின்னா மேக்ஸிமம் 32, 37ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில ஜாப், அப்போ எந்த மாதிரி ஜாபுக்கு உச்சக்கட்ட வயது வரம்பு இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஸோ group 2A 2 இந்த மாதிரி age limit என்னன்னு கேட்டாங்கன்னா ஸோ age limit இல்லை, அது ஒரு சில போஸ்டிங்கை பொறுத்து அப்படிங்கிற ஒரு ஓவரலான ஐடியா வச்சு நீங்கள் ப்ரிப்பரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
இதுக்கடுத்து இந்த நோட்டிஃபிகேஷனில் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது exam pattern என்ன, இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ exam pattern நீங்கள் கவனிச்சிங்கன்னா மொத்தம் 2 எக்ஸாம் நடக்கும், ப்ரிலிம்ஸ் அண்டு மெயின்ஸுக்கு. அதுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படிங்கிற கான்செப்ட் என்ன, இதெல்லாம் நீங்கள் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அது நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கணும். ஸோ மற்றது ஒரு சில பேர் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத அவங்க அதை டெப்த்தாக பார்த்துக்கலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தேர்வு முறை திட்டம் அப்படிங்கிறம்போது குரூப் 2க்கும் குரூப் 2Aவுக்கும் ஒரே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம், ஒரே தொகுதி 2 தொகுதி 2 ஏன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முதல் நிலை தேர்வு, இதுக்கு ஒரே ஒரு பேப்பர் மட்டும்தான், ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும்தான். ஓகேவா? அந்த எக்ஸாமில் அவங்க எதிர்பார்க்குற கட் ஆஃப் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எதுக்கு செலக்ட் ஆகுவோம், மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகும். இதுதான். ஸோ அதில் பார்க்கும்போது தான் அந்த பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம்ங்கிறது 10ஆம் வகுப்பு தரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நம்பாதீங்க. ஓகேவா? ஸோ கொஸ்டின் சிலபஸில் இருந்து எங்கே வேணால் வரலாம், அதுக்கேற்றாப்படி நம்ம ரெடி ஆயிடணும். 100 கொஸ்டின் கேட்பாங்க. எல்லாமே கொள்குறி வகை அப்படின்னா objective type. Okay, objective type 4 option இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம எழுதிக்கிட்டு இருக்க இந்த OMR concept தான். ஓகேவா? அதே போல் பொது அறிவு அப்படின்னு பார்த்தோம்னா பட்டப்படிப்பு இது, அது 75 கொஸ்டின் கேட்பாங்க. திறனறிவு மற்றும் மனக்கணக்கு, இது 10ஆம் வகுப்பு தரம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு நீ 10ஆம் வகுப்புன்னு பார்த்தோம் அப்படின்னாவே அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். 25 கொஸ்டின் மேக்ஸ் கொஸ்டின். ஸோ இப்போது நீங்கள் நல்லா மார்க் எவ்வளவு, எந்தெந்த ஏரியாவில் எவ்வளவு மார்க் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட். இது எல்லாமே OMR ஷீட்டில் நடக்கும். அடுத்தது தொகுதி 2க்கான, அதாவது இப்போ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மட்டும்தான் ரெண்டுக்குமே ஒன்று, இந்த குரூப் 2க்கும் 2Aவுக்கும் ஒரே exam pattern. அதே இது நம்ம முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா குரூப் 2க்கு தனியாக ஒரு கான்செப்ட்டு, அதே போல் குரூப் 2Aவுக்கு ஒரு தனி exam pattern. இப்போ பாருங்கள், குரூப் 2வில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாள் 1 தாள் 2 அப்படின்னு நடக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்ட்டு. இதில் பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுங்கிறது நடக்கும். அது அதிகபட்ச மதிப்பெண் 100 மதிப்பெண். ஸோ இதை நம்ம யோசிக்க தேவையில்ல. 3 மணி நேரம் நடக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் அனைத்து பிரிவினருக்கும் 40 மார்க்கு. அப்போது இந்த தமிழ் மொழி தகுதி தேர்வில் நம்ம 100க்கு 40 மார்க்கு எடுத்தோம் அப்படின்னாவே நம்ம அடுத்ததுக்கு நம்ம எக்ஸாமுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். சாரி, அடுத்த லெவலுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். இதில் நம்ம 40 மார்க் எடுக்கலை அப்படின்னாவே பேப்பர் 2வை வந்து அவங்க திருத்த மாட்டாங்க. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்போ எலிஜிபிலிட்டி மட்டும்தான் இந்த 40 மார்க். அதுலேயும் முக்கியமாக கவனிச்சிங்கன்னா இங்கே தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன மாதிரி தேர்வு வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்துரைக்கும் வகை. அதாவது சாரி, அதாவது அப்ஜெக்டிவ் டைப்னு நம்ம பார்த்தோம். அது கொள்குறி வகை 4 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறது. இது டிஸ்கிரிப்டிவ் டைப் அப்படிங்கிறபோது நம்ம ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம காலேஜ்லலாம் அப்படி எழுதுவோம், ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு பேராவாக நம்ம ஆன்சர் பண்ணுவோம்ல, அதே போல் தான் இந்த கான்செப்ட்டும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது பேப்பர் 1 இப்படி தான் இருக்கும், பேப்பர் 2வும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இது மார்க்கை பேஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்தது குரூப் 2க்கா குரூப் 2Aக்கா எலிஜிபிளா அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம அதை பார்த்துக்கலாம். ஆர் வேறு எந்த இது சார் நாங்கள் குரூப் 2க்கு தனியாக குரூப் 2Aக்கு தனியாக எலிஜிபிள் ஆகுமா அந்த மாதிரிலாம் டவுட்லாம் இருக்கும். ஸோ அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்தது பேப்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு 300 மதிப்பெண் இருக்கும், 3 மணி நேரம், 90 மார்க்கு. ஓகே, 90 மார்க்கு எடுக்கணும். இந்த மார்க்கை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. நீ எவ்வளோக்கெவ்வளோ அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுமோ அந்தளவுக்கு நல்லது. ஓகே, இப்போது குரூப் 2Aக்கான இந்த மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி நடக்கும், இதில் தான் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது இருக்குது. இதுதான் நிறையா வேக்கன்சி இருக்கனால 595 வேக்கன்சி இருக்கனால மோஸ்ட்லி எல்லோரும் குரூப் 2Aக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ இதுலேயும் பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு இருக்குது. பேப்பர் 1 தமிழ் மொழி தகுதி தேர்வுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறதே எதுவுமே கிடையாது. ஓகே, எதுவுமே இங்கே கேள்விலாம் வந்துட்டு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இல்லாமல் விரிந்துரைக்கும் வகை அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அப்போ இங்கே என்ன மாதிரி வேணால் கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம பேரா மாதிரி ஆன்சர் நம்ம எழுதணும். ஸோ எழுதி அவங்க கேட்குற அந்த 30 வரிகளோ எத்தனை வரிகள் மிகாமலோ ஸோ என்ன வேணால் கேட்பாங்க. ஸோ அதுபடி நம்ம எழுதணும். அதில் 40 மார்க்கு எடுத்திருந்தோம், 40 எலிஜிபிள் மார்க் 40 மார்க் எடுத்திருந்தோம் அப்படின்னா அடுத்த பேப்பருங்கிறத அவங்க திருத்த வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிடுவோம். ஸோ இது எலிஜிபிள் ஆகிருக்கும், கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வுங்கிறதுல எலிஜிபிள் ஆகிருக்கணும். அதுக்கு அடுத்தது பேப்பர் 2ல் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவு பட்டப்படிப்பு, இது 150 மார்க்கு. நல்லா கவனிங்க, இது 150 மார்க்கு, வினாக்கள் எண்ணிக்கை 150, சாரி வினாக்களோட எண்ணிக்கை 150. அடுத்து நுண்ணறிவு அப்படின்னு இருக்கா, ரீசனிங் கான்செப்ட், இது 50 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ப்ரிலிம்ஸில் 25 கொஸ்டின் கேட்டது, அது ஆப்டிடியூடும் ரீசனிங் கலந்து. ஆனால் மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50 மார்க்குமே என்ன கேட்குறாங்க, இந்த ரீசனிங்கில் வந்து கேட்குறாங்க. 50 கொஸ்டின், மொத்தத்துக்கு சேர்ந்து 200 கேள்வி, 300 மார்க். ஓகே, இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. 3 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். இது இந்த குறைந்தபட்சம் இதெல்லாம் இல்லை, அது வேக்கன்சியை பொறுத்து கட் ஆஃபுங்கிறது அது மாறுபடலாம். இதில் என்ன அப்படின்னா அந்த கொள்குறின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அப்ஜெக்டிவ் டைப் தான், 4 ஆப்ஷன் இருக்கும், அது நம்ம செலக்ட் பண்ணணும். இது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, இப்போ ஃபஸ்ட்டு டைம் இதை இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி எல்லாமே ஆப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது நம்ம இப்போ நம்ம குரூப் 4 இந்த மாதிரி ஒரு OMR சீட்டில் எழுதுறோம்ல, அந்த மாதிரி இருந்தது. பட் இப்போ இதை சிபிடி டெஸ்ட்டாக மாற்றிட்டாங்க. மேபி ஃப்யூச்சரில் எல்லா மாற்றமும் வந்தாலும் வரலாம். ஸோ அதனால் இப்போ யார் யார் நிறையா ஸ்டூடெண்ட்டு ஆர்ஆர்பி ரயில்வே எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே போல் பேங்கிங் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ கம்ப்யூட்டர் பேஸில் எப்படி இருக்குங்கிறது, சிபிடி டெஸ்ட் எப்படி இருக்குங்கிறது. ஸோ தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நல்லா தரோவாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னாவே கம்ப்யூட்டரில் மவுஸை மட்டும் ஒர்க் பண்ணுறது தான். மவுஸில் 4 ஆப்ஷன் இருக்கும், அது நம்ம செலக்ட் பண்ணுறது தான். அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ exam pattern எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு சிலபஸ் கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. எங்கேருந்து வேணால் கேள்விகள் இருக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய புக் சோர்ஸில் எந்த அளவுக்கு நீங்கள் தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியிலையும் நீங்கள் தேடி பாருங்கள். இதில் 50% நம்ம மெட்டீரியலில் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அடுத்த 50% பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு லக்குன்னு இருந்ததுன்னா அடுத்தடுத்தது. ஸோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஈஸியாக இருந்தாலும் சரி, அடுத்தது நம்ம ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதுல நம்ம எதிர்பாராமல் கரெக்டாக வந்தாலும் சரி, அது மூலயமா இருக்கும். ஏன்னா உண்மை அதுதான். இப்போது சிலபஸ் அப்படின்னு கவனிச்சோம்னா சிலபஸ் ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ண மாதிரி தான். பகுதியாக மொத்தம் 3, அதாவது முதல் நிலை அப்படிங்கிறபோது ப்ரிலிம்ஸுக்கு பகுதி ஆ, பகுதி ஆ, அதுக்கு அடுத்தது பகுதி ஈன்னு 3 பார்ட் இருக்குது. அதாவது part A, part B, part சின்ட்டு. Part ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஓகே, பொது தமிழ். இது எஸ்எஸ்எல்சி தரம்லாம் இல்லை. இங்கே என்ன சிலபஸில் இருக்கோ அது எங்கெங்கே நம்ம என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணுமோ எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ சேலஞ்சானது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது பார்ட்டு பி அப்படிங்கிறது இது ஜென்ரல் தமிழ் எடுக்கிறவங்க, அது அப்படி இல்லை அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கிறவங்க அவங்க ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. இல்லை பகுதி பார்ட்டு பி அப்படிங்கிறது பொது அறிவு. ஓகே, ஸோ பொது அறிவுலையும் யூனிட் 1லேருந்து அதே போல் யூனிட் 6 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனையும் நம்ம நல்லா தெளிவாக படிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்ட்டு பி அப்படிங்கிறது, சாரி பார்ட்டு சி அப்படிங்கிறது மேக்ஸில் aptitude and reasoning. So ஆப்டிடியூட்லேருந்து 15 கேள்வியும் ரீசனிங்லேருந்து 10 கேள்வியும் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் உங்களுக்கு ஆப்டிடியூடும் ரீசனிங் கலந்தது 25 கொஸ்டின் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங் பார்ட்டு மட்டும் 50 கொஸ்டின். அப்போது ஏற்கனவே நம்ம இந்த ப்ரிலிம்ஸில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ரீசனிங்குமே கலந்துருக்கும், இதையும் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கடுத்து மெயின்ஸ்க்கு தேவையான அந்த ரீசனிங் டாபிக் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம படிக்கணும். ஸோ மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்குரிய சிலபஸும் மெயின்ஸ்க்குரிய சிலபஸும் என்ன சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட்லையுமே நீங்கள் ரெண்டையுமே சேர்த்து வச்சு எது மேக்ஸிமம் கவர் ஆகுது அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். இதில் மேக்ஸுக்கும் அதே போல் தான் ரெண்டையும் கம்பேர் பண்ணி வச்சுட்டு ஸோ எது ப்ரிலிம்ஸில் இருக்கிறது எது மெயின்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் ஓவரலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். நான் இதுக்குன்னு ஒரு தனியாகவே ஒரு வீடியோங்கிறத நான் கொடுக்குறேன். மேக்ஸுக்கு மட்டும் கம்பேர் பண்ணி நான் வீடியோ கொடுக்குறேன். ஸோ அதே போல் முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாமில் எந்த மாதிரி டாப்பிக்கிலேருந்து கேள்விகள் வரும், இதில் தாள் 1ல் என்ன மாதிரி டாப்பிக்கிலேருந்து கேள்விகள் வரும் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் பேப்பர் முதன்மை தேர்வுலையும் இதே இதில் பொது அறிவில் இருந்து எப்படி கேள்விகள் இருக்கும், என்ன சிலபஸ் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதையும் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம ரெண்டையுமே கையில் வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துருக்க தகவல்களை, நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல்களை நல்லா ஸ்ட்ராங்காக மைண்டில் வச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸுங்கிறது தேடணும். ஸோ இது ஒரு கடலுங்கிறதான், அதை எந்த அளவுக்கு நம்ம மனதைரியத்தோடு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெற்றிங்கிறது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து இப்போ இதுலேயே மெயின்ஸுக்குரியதில் மேக்ஸை நீங்கள் கவனிங்க. ஓகே, இதுலேயே நீங்கள் மேக்ஸை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பொது அறிவு. ஓகே, முதன்மை தேர்வுக்கான தொகுதி 2A இதுக்கான சிலபஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு நல்லா தெளிவாக அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னென்ன யூனிட் அப்படிங்கிறது. மேக்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதான் எல்லாமே ரீசனிங் டாப்பிக்கிலேருந்து வந்திருக்கு. ஸோ அந்த ரீசனிங்கை நல்லா தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் ரெண்டையும் கம்பேர் பண்ணி ப்ரிலிம்ஸ்க்குரிய டாபிக் மெயின்ஸ்க்குரிய டாபிக் என்ன அப்படிங்கிற மேக்ஸை மட்டும் நான் தனியாக சொல்கிறேன், ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் சொல்கிறேன். ஸோ அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish you all the best.